இந்தியா பாகிஸ்தான் இடையே பெரிய போர் உருவாகியுள்ளது. புல்வாமா தாக்குதலுக்கு பதிலளிக்க இந்தியா operation sindoor எனப்படும் நடவடிக்கையை மேற்கொண்டது. பாகிஸ்தான் மற்றும் அதனது ஆக்கிரமிப்பு பகுதிகளில் செயல்பட்ட ஜெய்ஷ்-இ-முகமது, ஹிஸ்புல் முஜாஹிதீன் போன்ற பயங்கரவாத அமைப்புகளின் முக்கிய பயிற்சி மையங்களை வெற்றிகரமாக தாக்கியளித்தது. இந்த நடவடிக்கையை தெளிவுபடுத்தும் வகையில் இந்தியா உலக நாடுகளுக்கு விளக்கமளித்தது. இந்திய தாக்குதல் தீவிரவாத முகாம்களை மட்டுமே குறிவைத்ததாகவும், பொதுமக்கள் அல்லது பாகிஸ்தான் ராணுவத்திற்கு எதிராக எந்த செயலும் மேற்கொள்ளப்படவில்லை என்றும் தெரிவித்தது. அதோடு பாகிஸ்தான் எந்த இராணுவ தாக்குதலிலும் ஈடுபட்டால் கடுமையான பதிலடி வழங்கப்படும் என இந்தியா எச்சரித்தது. இந்த எச்சரிக்கையை மீறி பாகிஸ்தான் வியாழக்கிழமை மாலை முதல் இந்திய எல்லை பகுதிகளில் தாக்குதலை நடத்தி வருகிறது. ஜம்மு அண்ட் காஷ்மீர், உதம்பூர், பதான்கோட் போன்ற நகரங்களில் ட்ரோன்கள் மூலமாக நடத்தப்பட்ட இந்த தாக்குதல்களை இந்தியா முன்னெச்சரிக்கையுடன் முறியடித்தது. இந்நிலையில் அமெரிக்க துணை அதிபர் JD வான்ஸ் கூறியதாவது: இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்துவது எங்களது வேலை அல்ல, இது இரு நாடுகளுக்குள் ஏற்படும் மோதல். இருப்பினும் அமெரிக்கா இரு நாடுகளும் அமைதி பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண வேண்டும் என வலியுறுத்துகிறது. இந்த மோதல் பிராந்திய போராகவோ அணு போராகவோ மாறும் என நாங்கள் நினைக்கவில்லை என தெரிவித்தார். இருப்பினும் இந்தியா பாகிஸ்தான் இடையிலான நிலவரத்தை அமெரிக்கா கவனமாக கண்காணித்து வருகிறது. இந்நிலையில் இரண்டு நாடுகளும் தற்போது நிலவுகின்ற பதற்றத்தை நேரடி பேச்சுவார்த்தைகளின் மூலம் தீர்த்து கொள்ள வேண்டும் என்பதே அமெரிக்காவின் நிலைப்பாடு என்று துணை அதிபர் JD வான்ஸ் தெரிவித்துள்ளார். அதே நேரத்துல இந்த பிரச்சனையில அமெரிக்கா நேரடியாக தலையீடு செய்ய விரும்பவில்லை என்றும் அவர் கூறினார். மேலும் உலகளாவிய அளவில் தீவிரவாதத்தை ஒழிக்க வேண்டிய அவசியம் குறித்து அமெரிக்காவுக்கு எந்த சந்தேகமும் இல்லை என்று அவர் வலியுறுத்தினார். இந்நிலையில் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெயசங்கர் அமெரிக்க பாதுகாப்புத்துறை அமைச்சருடன் தொலைபேசி வாயிலாக பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த உரையாடலில் இந்தியாவின் நிலைப்பாடுகள் மற்றும் ராணுவ நடவடிக்கைகள் தொடர்பாக அவர் விரிவாக விளக்கமளித்தார். புல்வாமா தாக்குதலுக்கு பதிலாக இந்திய சர்வதேச எல்லையை கடந்து பாகிஸ்தானுக்குள் செயல்பட்டு வந்த தீவிரவாத முகாம்களை மட்டும் குறிவைத்து அளித்ததாகவும், இது பயங்கரவாதத்தை ஒழிக்கும் நோக்கத்துடனேயே மேற்கொள்ளப்பட்டது என்றும் அவர் தெரிவித்தார். ஆனால் பாகிஸ்தான் இந்தியா மீது தொடர்ச்சியாக தாக்குதல்களில் ஈடுபடுவது குறித்து அவர் கடும் கண்டனம் தெரிவித்தார். பாகிஸ்தான் தொடர்ந்து ராணுவ நடவடிக்கைகளில் ஈடுபடாமல் இருந்தால் இந்தியாவும் அமைதியை கடைபிடிக்க விரும்புகிறது. இருப்பினும் எந்த ஒரு தாக்குதல் நடந்தாலும் அதற்கான கடும் பதிலடி நிச்சயம் இருக்கும் என அவர் எச்சரித்தார். இந்தியாவின் இந்த விளக்கத்திற்கு அமெரிக்கா தனது ஆதரவை தெரிவித்ததாகவும் அவர் தன் எக்ஸ் பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் எங்கள் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.